பாரு, வாடா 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 வாடா. ஆத்தாடி ஆத்தி, வாடா வாடா வாடா, மரக்கால வாடா வாடா வாடா, தங்கப்பிள்ளை வாடா. மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா வாடா வாடா. ஆத்தாடி, கொஞ்சம் திருப்பி திரும்ப அப்புறம் விட்டுருங்க. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா. மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரை சொல்லி பிடிக்கிற தம்பி, உருட்டி எடுக்குதேப்பா, தெறிக்க விடுதேப்பா. அழகுடா அழகுடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா, புரட்டி எடுக்குது. ஆத்தாடிய, மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரை சொன்ன நொறுக்கி எடுக்குதேப்பா. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். களமே அதிர்ந்து அந்த சத்தம். அந்த பழனியாபுரம் முரளி பிரியன் சிறப்பு, மதுரை மாவட்டம் வெள்ளங்குளம் ஆதி அழகர் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகடாட. காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர். காலை உரிமையாளர் ஒதுங்கிக்கங்க. ஆதி அழகர் பாக்குறதுக்கே அழகா இருக்கு. காலை வெற்றி பெற்றதுப்பா. ஈஸ்வரமூர்த்தி பாளையம் கவுன்சிலர் மணி வினோத் மாடு. அழகுடா. மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கற்பலம் ரொக்க பரிசு. அழகுடா. ஆத்தாடி ஆத்து, மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.